Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஆடி பெருக்கு விழா எப்படி கொண்டாடுவாங்க, என்னென்ன ரெசிபி செய்வாங்க அப்படிங்கிறது தான். எங்கள் ஊர் கிராமத்துலலாம் இது ரொம்ப சூப்பராக கொண்டாடுவாங்க. பல வகையான வெரைட்டி ரைஸஸ்லாம் செஞ்சுட்டு ஆற்றுக்கு போயிட்டு ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குயிக்காக எப்படி வெரைட்டி ரைஸஸ் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரைஸ் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது சர்க்கரை பொங்கலுக்கு ஆஃப் கிளாஸ் பச்சரிசி, கால் கப் அளவு பைத்தம்பருப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி ஒரு கிளாஸுக்கு 3 கிளாஸ்லேருந்து 4 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா குழைவாக வெந்து வரும். பச்சரிசிங்கிறதுனால ரொம்ப குயிக்காகவே வெந்துடும். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். சைட் பை சைடு வந்துட்டு அரிசி ஊற வச்சு ரைஸ் தனியாக எடுத்து வச்சாச்சு. புளிக்காய்ச்சலுக்கும் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். புளி சாதம் கிளறி வச்சாச்சு. பக்கத்துலேயே வந்துட்டு தேங்காவும் திருவி வச்சுட்டேன். கொஞ்சம் தேங்காய் சாதத்துக்கு எடுத்துட்டு மிச்ச தேங்காய் இந்த சக்கரை பொங்கலில் போடலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். நீங்கள் one by one side by side எல்லாம் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து ரைஸும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சோண்டு தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் டைம் தேங்காய் திருவி வச்சிங்கன்னா அது தேங்காய் சாதத்துக்கோ இல்லை துவையலுக்கோ இல்லை வந்துட்டு இந்த மாதிரி சர்க்கரை பொங்கலுக்கு ப்ளஸ் வந்துட்டு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காப்பரிசி ஒன்று செய்வாங்க, அதுலேயும் தேங்காய் ஆட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கலாம். ப்ளஸ் லெமன் ரைஸ், புளி சாதம், தயிர் சாதம் இது ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இப்போ இந்த சர்க்கரை பொங்கலுக்கு எந்த கப்பால் அளவு அரிசி அளந்தீங்களோ அதில் 1.5 கப் அளவு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நான் சுத்தமான நாட்டு சர்க்கரை அப்படிங்கிறதுனால அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து வெல்லமாக இருந்தீங்கன்னா தண்ணியில் போட்டு கரைச்சி பாகு எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் தயிர் சாதமும் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த சர்க்கரை பொங்கல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இதில் நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை நம்ம வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்று ஒன்றா தனித்தனியாக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் ஆகிடும். சைட் பை சைடு இந்த ரைஸை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு ஆற வச்சிட்டிங்கன்னா வெரைட்டி ரைஸ் கிளறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற புளிக்காய்ச்சல் செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த சர்க்கரை பொங்கல் நம்ம செஞ்சிடலாம். பாக்கி கோகனட் ரைஸ், லெமன் ரைஸ் எல்லாம் வந்துட்டு சைட் பை சைட் நம்ம கிளறிக்கலாம். ஆனால் தயிர் சாதத்துக்கு மட்டும் தனியாக பச்சரிசி வச்சு அது ஒரு குக்கரில் வச்சு நீங்கள் கிளறினீங்கன்னா தயிர் சாதம் நல்லா குழைவாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய்யில் வறுத்த முந்திரியும் திராட்சையும் தாளிச்சாச்சு. கூடவே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். என்னுடைய குக்கரில் ஒன் பாட் சர்க்கரை பொங்கல் ரெசிபி வீடியோவில் பச்சை கற்பூரம்னா என்ன அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. அது வந்து எடிபிள் கேம்ஃபர். இது கடைகளில் கிடைக்கும். வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். கோவில் சர்க்கரை பொங்கல் மாதிரி அதோட ஃப்ளேவருக்காக அதை ஆட் பண்ணுறது. கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு மாவிளக்கும் பிடிச்சி வச்சாச்சு. மாவிளக்கு மாவு சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு தேங்காய் சாதம். நீங்கள் முந்திரி உடச்சி வறுத்து ஆட் பண்ணும்போது தேங்காய் சாதத்துக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் சாதம், புளி சாதம், கொஞ்சமாக லெமன் ரைஸும் கிளறியாச்சு.
இது வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வெரைட்டி ரைஸ் செய்கிறது வந்து பழக்கம். 3 அல்லது 5 சாதம், சர்க்கரை பொங்கலோடு சேர்த்து 5 சாதம் எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு காப்பரிசி கிளறி மாவிளக்கு பிடிப்பாங்க. நம்ம வீட்டில் தீபம் ஏற்றிட்டு சாமிக்கு எல்லாம் படையலும் வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச பழங்களை வாங்கி வச்சுட்டு வெரைட்டி ரைஸ் வச்சு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி கும்பிடணும். கோவிலுக்கு போகிறவங்க கோவிலுக்கு போயிட்டு கும்பிடலாம். சின்ன குழந்தைங்களாம் சப்பரை தட்டி விளையாடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. ஆற்றுல போய் படைக்கிறவங்க கிராமத்து சைடு ஆற்றுல போய் படைச்சிட்டு மஞ்சள் கயிறெல்லாம் மாற்றிட்டு ஆற்றுல தீபம் ஏற்றிட்டு புதுமண தம்பதிகள்லாம் வந்துட்டு கயிறெல்லாம் கட்டிட்டு மாலையெல்லாம் வந்துட்டு ஆற்றுல விடுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால சிம்பிளாக வந்துட்டு சாமிக்கிட்ட வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதை காவேரி ஆறாக நினச்சிட்டு பழத்தெல்லாம் வச்சுட்டு காவால கருகமணி வச்சு தாலி கயிறு மாற்றுறவங்க மாற்றிப்பாங்க. யாரும் கண்டிப்பாக இந்த ஆடிப்பெருக்கை கொண்டாடி மகிழுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.